கண்ணும் கண்ணும் மோதிய வேளை சில நொடி நானும் சுவாசிக்கவில்லை. கடவுள் பார்த்த பக்தன் போலே கையும் காலும் ஓடவில்லை.
ஹலோ ஹலோ, இங்க பாருங்க, எதுக்கு இப்ப என்னை இப்படி தனியா கூட்டிட்டு வந்தீங்க? என்ன பேசணும் சொல்லுங்க. என்ன பேசணுமோ கொஞ்சம் சீக்கிரம் பேசுங்க, நான் கிளம்பணும், எனக்கு முக்கியமான வேலைங்க இருக்கு.
இங்க பாரு, உன் கோவம் நியாயமானதுதான், அதை நான் ஒத்துக்கிறேன். நான் ஒன்றும் உன்கிட்ட ரொமான்ஸ் பண்றதுக்காகலாம் உன் காலேஜ் வரைக்கும் தேடி வரல. ஒரு முக்கியமான விஷயம், அதை பேசதான் இது வரைக்கும் நான் வந்தேன்.
என்ன என்ன முக்கியமான விஷயம்? காலேஜ் வரைக்கும் வர அளவுக்கு அப்படி என்ன முக்கியமான விஷயம் சொல்லுங்க.
அது சரி, அது உனக்கு முக்கியமான விஷயமானு எனக்கு தெரியல. எனக்கும் எங்க அப்பாவுக்கும் இது ரொம்ப முக்கியமான விஷயம்தான். அதனாலதான் உன் காலேஜ் வரைக்கும் தேடி வர மாதிரி ஆயிடுச்சு. சரி, ஒரு நிமிஷம் இரு. இந்தா இதை புடி, இதுல இருக்க டாக்குமெண்ட்டை படிச்சு பாரு.
டாக்குமெண்டா? என்ன என்ன டாக்குமெண்ட்? என்ன இருக்கு இதுல?
நீ படிச்சிருக்க தானே? படிச்சிருக்கேன்ல, வாங்கி பிரிச்சு படிச்சு பாரு, என்ன டாக்குமெண்ட்டுன்னு உனக்கே தெரியும்.
இது எங்க வீட்டோட டாக்குமெண்ட்.
பரவாயில்ல, உனக்கு படிக்க தெரியுது, அது வரைக்கும் சந்தோஷம் தான். உங்க வீட்டோட டாக்குமெண்ட் தான். இவ்வளோ நாள் இது யார்கிட்ட இருந்ததுன்னு உனக்கு தெரியும்ல?
ஆமா, இதுதான் அவங்க கிட்ட இருந்ததே. எங்க அப்பாவுக்கு கேஷ் கொடுத்தாங்களே, அவங்க கிட்ட இவ்வளோ நாள் இந்த டாக்குமெண்ட் அவங்க கிட்ட தான் இருந்தது. இது இப்போ எப்படி உங்க கையில?
நாங்கள் கேஷை கொடுத்து அவங்க கிட்ட இருந்து டாக்குமெண்ட்டை மீட் ஆச்சு. இதை தான் எடுத்துட்டு போயிட்டு உங்க அப்பா கிட்ட கொடுத்தோம். உங்க அப்பா தான், இல்லப்பா இது என் பொண்ணு பேர்லயே ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க, இதுக்கு மேலேயும் இது என் பேர்ல இருந்தா நல்லா இருக்காது, என் பேர்ல இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது, அதனால இது நீங்க என் பொண்ணு பேர்லயே ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க அப்படின்னு உங்க அப்பா தான் சொன்னார்.
என்னது, என் பேர்லையா? இல்ல இல்ல, என் பேர்லாம் வேண்டாம், இது எங்க அப்பா பேர்லயே இருக்கட்டுமே.
உனக்கு முன்னாடியே நானும் எங்க அப்பாவும் அங்கிள் கிட்ட சொல்லிட்டோம். ஆனா அங்கிள் பிடிவாதமா இதை உன் பேர்ல மாத்தியே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. இதை மாத்தி ரிஜிஸ்டர் பண்றதுக்காக தான் உன்னோட சைன் தேவைப்பட்டது. அதான் உன் காலேஜ் வரைக்கும் தேடி வர மாதிரி ஆயிடுச்சு. நான் நாளைக்கே இதை ரிஜிஸ்டர் பண்ணி ஆகணும். அதனால தான் உன்கிட்டயே சைன் வாங்கிட்டு போயிடலாம் தான் வந்தேன். மற்றபடி நீ நினைக்கிற மாதிரி உன்னை தனியா பார்த்து பேசி ரொமான்ஸ் பண்ற ஃபீலோடலாம் நான் வரல.
சாரிங்க, நான் தப்பா நினைச்சிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க.
நீங்க மட்டும் இல்ல, உலகத்துல பாதி பொம்பளைங்க ஆம்பளைங்களை தப்பா மட்டும்தான் நினைச்சிட்டு இருக்காங்க. அதனாலதான் ஆம்பளைங்க பித்து பிடிச்சி போய் நிக்கிறானுங்க. It's okay, இப்போ நான் அதை பத்தி பேச விருப்பப்படலை. ஓகே, அந்த டாக்குமெண்ட்லாம் எங்கெல்லாம் சைன் போட வேண்டியது இருக்கோ அதெல்லாம் எக்ஸ் மார்க் போட்டிருக்கேன். அந்த இடத்துலலாம் சைன் போட்டு டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டீங்கன்னா நாளைக்கே நான் உன் பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணிடுவேன்.
சார், எனக்கு ஒரு சந்தேகம். நமக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையே, ஏன் நீங்க அதுக்குள்ள கேஷ் கொடுத்து டாக்குமெண்ட்டை மீட்டிங்க?
நான் நேற்று உங்ககிட்ட சொன்னேனே, ஞாபகம் இல்லையா? உங்க அப்பாவுடைய ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுக்காக தான் நான் இந்த கல்யாணம் பண்றேன்னு இல்லை, எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, அதனால தான் நான் கல்யாணம் பண்ண சம்மதம் சொன்னேன்னு. எனக்கு ஒன்று பிடிச்சிருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி எனக்கு உங்க அப்பாவோட கஷ்டமும் ஃபீலிங்ஸும் என்னை ரொம்ப பாதிப்படைய வச்சுச்சு. அதனால தான் எனக்கு நமக்குள்ள கல்யாணம் நடக்குமா நடக்காதாங்கிறது எனக்கு இது வரைக்கும் தெரியல. எனக்கு அதை பத்தின கவலையும் கிடையாது. ஆனா ஏதோ ஒரு ஃபீல், உங்க அப்பா இனிமேல் கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் நினைச்சேன். அதனால தான் முன்னாடியே எங்க அப்பா கிட்ட பேசி இந்த டாக்குமெண்ட்டை மீட்டதுக்கு ஏற்பாடு பண்ணேன்.
சார், நீங்க எல்லாமே நல்லாவே புரிஞ்சுக்கிறீங்க, பார்க்கவும் நல்லவராக தான் தெரியுறீங்க. ஆனால் நீங்கள் ஏன் என் மனசை மட்டும் புரிஞ்சிக்கவே மாட்டீங்க சார்?
Don't worry, நீ கவலைப்படாத. நான் நேற்று வரைக்கும் நீ பொய் சொல்றேன்னு தான் நினைச்சேன். இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக வேற யாரையும் லவ் பண்ணாமலே லவ் பண்றேன்னு பொய் சொல்றேன்னு தான் நினைச்சேன். அதுக்கப்புறம் தான் உன் விஷயத்தெல்லாம் நான் கேதர் பண்ணதுல நீ உண்மையிலே யாரோ ஒருத்தனை லவ் பண்றேன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் சொன்னேன், உனக்கு எனக்கு கல்யாணம் நடக்குமான்னு எனக்கு தெரியாது. ஸோ அதுக்காகலாம் உங்க அப்பாவோட கஷ்டத்தை பார்த்துக்கிட்டு என்னால் சும்மா இருக்க முடியல. அதனால தான் இந்த டாக்குமெண்ட்டை மீட்டணும்னு இந்த ஏற்பாடு பண்ணேன்.
சார், என்னை மன்னிச்சிடுங்க. உங்கள் மனசை நான் காயப்படுத்திருந்தேன்னா என்னை மன்னிச்சிடுங்க சார். எனக்கு வேற வழி தெரியல, அதனால தான் நான் உங்களை அப்படியெல்லாம் பேசிட்டேன். சாரிங்க.
இங்க பார், இப்போ சாரி கேட்கறதுக்கெல்லாம் டைம் இல்லை. நீ சைன் போட்டு டாக்குமெண்ட்டை கொடு, நான் கிளம்பணும், எனக்கு டைம் இல்லை. சீக்கிரம் போட்டு கொடு.
ம், சரிங்க. இந்தாங்க சார், நான் எல்லா இடத்துலையும் சைன் போட்டுட்டேன். இந்தாங்க.
ஓகே, thank you, நான் கிளம்புறேன். அப்புறம் ஒரே ஒரு விஷயம் உன்கிட்ட சொல்லணும்னு தோணுது, அதை மட்டும் சொல்லிட்டு போறேன். அதை நீ எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் உன்னோட இஷ்டம். நீ நான் சொல்றதை தான் செய்யணும்னு கட்டாயம்லாம் ஒன்றும் இல்லை. ஏன் என்னோட சைடு இருந்து ஒரு சின்ன அட்வைஸாக எடுத்துக்கியேன்.
ம், சொல்லுங்க சார்.
லவ் பண்ற பையன் யார் எவருன்னா எனக்கு தெரியாது. அவன் நல்லவனா கெட்டவனாலும் எனக்கு தெரியாது. உங்க அப்பாவை ரொம்ப நோக்கடிச்சிடாது, சரியா? உங்க அப்பா உன் மேலேயும் உன் தங்கச்சி மேலேயும் அதிகப்படியான பாசத்தை வச்சிருக்காரு. அவர் வாழ்றதே உனக்காகவும் உன் தங்கச்சிக்காகவும் தான் அவர் பேச்சிலே நல்லாவே தெரியுது. அதனால தான் இவ்வளோ பெரிய வீட்டோட டாக்குமெண்ட்டை உன் பேர்ல ரிஜிஸ்டர் பண்ண சொல்லியிருக்காரு. இனிமே முடிவு உன் கையில தான் இருக்கு. நீ என்ன முடிவு எடுக்கிறியோ அதுக்கு நான் கண்டிப்பா கட்டுப்படுறேன். கல்யாணம் வேணும்னா வேணும், வேணாம்னா வேணாம். எதுவாக இருந்தாலும் எனக்கு ஓகே. நான் கிளம்புறேன்.
சார், ஒரு நிமிஷம்.
சொல்லு, என்ன?
சார், உங்கள் மனசை காயப்படுத்தினதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க சார். நீங்கள் எங்கள் வீட்டை மீட்டு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. நான் எப்படியாவது காலேஜை முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போய் சம்பாதிச்சு உங்களுக்கு அந்த கேஷை கண்டிப்பாக திருப்பி கொடுத்துருவேன் சார்.
பரவாயில்ல. உனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைங்கிறத தெளிவா சுத்தி வளைச்சி இப்படி சொல்ற, கரெக்டா? நான் புரிஞ்சுக்கிட்டேன். It's okay, no problem. நீ இந்த கேஷை திருப்பிலாம் தரணும்லாம் அவசியம் இல்லை. நான் இதை உனக்காக செய்யல, உங்க அப்பாக்காக தான் செஞ்சேன். அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி, நீ உங்க அப்பா கிட்ட போய் எடுத்து சொல்லு. நீ லவ் பண்ற பையனை உன்னால உனக்கு ஓகேன்னு பட்டுதுன்னா ஒரு நாள் என் ஆஃபீஸ்க்கு கூட்டிட்டு வா. நான் பார்த்து மீட் பண்ணி பேசணும். ஏன்னா அவன் ஒரு வகையில லக்கி தான். அதனால தான் அவனை பார்க்கணும்னு எனக்கு தோணுது. எனக்கு கல்யாணங்கிற ஒரு விஷயத்துல கொஞ்சம் கூட ஈடுபாடு இல்லாம தான் இருந்தேன். ஏன் நான் தான் சொன்னேனே உன்கிட்ட, உன்னை பார்க்க வர அன்னைக்கு கூட வேண்டா வெறுப்பா தான் வந்தேன். ஆனா உன்னை பார்த்த அந்த ஒரு செகண்ட் நான் என்னையே மறந்துட்டேன். ஏன்னா எனக்கும் தெரியல நான் உன்னை லவ் பண்ணனா இல்லையான்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. பட் நீ இப்போ பேசும்போது ஏதோ உன் மனசுல ஒரு ஓரத்துல லைட்டா வலிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. பட் அந்த ஃபீல் கூட எனக்கு சரியா சொல்ல தெரியல. ஏன்னா நான் இந்த வரைக்கும் எந்த பொண்ணுங்கிட்டையும் பேசினது இல்லை, பழகுனதும் இல்லை. நான் பார்த்த முதல் பொண்ணு நீ தான், நான் பேசின முதல் பொண்ணும் நீ தான். அதனாலேயே என்னமோ தெரியல, நீ என் மனசுல ரொம்ப ஆழமா வந்துட்ட. சரி, நான் அதுக்காக நீயும் என்ன லவ் பண்ணணும்னு சொல்ல முடியாது இல்லையா? It's okay, no problem. But நீ லவ் பண்ற பையன் நல்லவனா கெட்டவனான்னு எனக்கு தெரியல. எனக்கும் அவனை பார்க்கணும்னு ஒரு ஆசை இருக்கும்ல. அவன் ரொம்ப லக்கி இல்லை. ஏன் சொல்றேன்னா, நான் இவ்வளோ கேஷ் கொடுத்து இந்த வீட்டை மீட்டும் நீ என் மேல இம்ப்ரெஸ் ஆகவே இல்லையே. எனக்கும் பெருசா நான் உங்க அப்பாக்காக தான் கொடுத்தேன்னு சொல்றது வாயளவுல தான். ஆனா என் மனசளவுல இப்படி பண்ணாவாவது நீ என் மேல இம்ப்ரெஸ் ஆவியோன்னு எனக்குள்ள ஒரு சின்ன நப்பாசை தான். ஆனா நீ இதுக்கு கூட இம்ப்ரெஸ் ஆகல. ஓகே, நீ அப்ப அந்த பையனை எந்த அளவுக்கு லவ் பண்றேன்னு நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். So lucky. நான் அவனை பார்க்கணுமே, ஒரு நாள் கூட்டிட்டு வாயேன் என் ஆஃபீஸ்க்கு. என் விசிட்டிங் கார்டு உங்கள் வீட்டில் இருக்கு. அந்த அட்ரஸ்க்கு ஒரு நாள் கூட்டிட்டு வா. எனக்கும் அவனை பார்க்கணும்னு தோணும்ல.
சார், நீங்கள் பேசுகிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நான் உங்களை ரொம்ப காயப்படுத்திருக்கேன்னு நினைக்கிறேன் சார். நான் யாரையுமே எந்த வகையிலையும் காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு பொண்ணு சார். ஆனால் என்னையும் அறியாமல் உங்களை நான் ரொம்ப நோகடிச்சிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க சார்.
Hey, it's okay, no problem. எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. அதான் இன்னொரு விஷயம் தெரியுமா, நான் இந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணி யார்கிட்டயுமே பேசுனதில்லை. ஏன் என் அம்மா கிட்ட கூட நான் பேசுனதில்லை. என்னவோ தெரியல, உன்னை பார்த்த உடனே என் மனசுல பட்டதெல்லாம் சொல்லணும்னு தோணுச்சா, அதான் சொல்லிட்டேன். It's okay, no problem. ஒரே ஒரு சஜஷன், எனக்காக அதை மட்டும் செய்வியா?
சொல்லுங்க சார். என்ன சார்?
இப்போ இந்த சார் சார்னு கூப்பிடுறல, தயவு செஞ்சு அந்த மாதிரி கூப்பிடாத. நீ சக்தின்னு கூப்பிடு போதும். நான் உன்னை வேற எதுவும் சொல்லி கூப்பிட சொல்லலை, ஜஸ்ட் சக்தின்னு கூப்பிடு, ஓகேவா? சார்னு சொல்லி ரொம்ப பிரிச்சு வைக்காத. என்ன நீ வேற மாதிரி பார்க்கலனாலும் ஒரு ஃப்ரெண்டா பாரு. என்ன உன் ஃப்ரெண்டா நினைச்சி நீ என் பேர் சொல்லியே கூப்பிடு, ஓகேவா?
அது வந்துங்க.
ஏய், நீ நினைக்கிற மாதிரி நான் தப்பான அர்த்தத்தெல்லாம் சொல்லலை. எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கூட கிடையாது. ஏன்னா நான் ஒரு மூடி கேரக்டர். நான் யார்கிட்டயும் அவ்வளோ சீக்கிரம் பேச மாட்டேன். அதனால யாரும் என்கிட்ட ஃப்ரெண்டாக இருக்க மாட்டாங்க. என்ன தெரியல, அதான் உன்னை பார்த்த உடனே நிறைய விஷயங்களை உன்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சான், அதான் சொன்னேன். அதனால நம்ம ஏன் ஒரு ஃப்ரெண்டாக ட்ராவல் பண்ணக்கூடாது? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக மட்டும்தான் ட்ராவல் பண்ணணுமா என்ன? நல்லா ஃப்ரெண்டாக ட்ராவல் பண்ணலாம்ல.
கண்டிப்பா கண்டிப்பா சக்தி, நான் உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருப்பேன். உங்களுக்கு என் மேலே எந்த கோவமும் இல்லைல்ல?
பரவாயில்ல, ஒரு ஃப்ரெண்டாவது அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்களே, ரொம்ப thanks.
இப்ப நீங்க மட்டும் என்ன வாங்க போங்கன்னு கூப்பிடுறீங்க. நீங்களும் என்ன பேர் சொல்லியே கூப்பிடலாம். ஜஸ்ட் கால் நிவி. அது மட்டும் இல்ல, நீங்க சிரிச்சு நான் இப்பதான் பாக்குறேனே. நீங்க சிரிச்சா ரொம்ப அழகா இருக்கீங்க.
வேணாம் வேணாம் நிவி, அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லாத. எனக்கு இப்பதான் உன் மேல லவ் வரக்கூடாதுன்னு என்ன நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். நீ இந்த மாதிரிலாம் பேசுனீன்னா என்னையே அறியாம எனக்கு உன் மேல லவ்ங்கிற ஒரு ஃபீல் வந்துட போகுது. எனக்கு அந்த ஃபீல் இனிமே வரக்கூடாது. ஒரு ஃப்ரெண்டுன்ற ஃபீலோட நம்ம ட்ராவல் பண்ணணும்னு என்கிட்ட என் மனசாட்சிக்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால இதெல்லாம் சொல்லாத.
சக்தி, என்ன மறுபடியும் பயமுறுத்துறீங்க?
இல்லைம்மா, மனசுல பட்டதை சொன்னேன். ஓகே, ஏதோ கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. என்னன்னு சொல்ல தெரியல, பட் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. எனக்கு ஒரு ஃப்ரெண்டா டெய்லியும் கால் பண்ணுங்க, ஓகேவா? சரி நிவி, எனக்கு ரொம்ப டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். உன்கிட்ட பேசிட்டு இருந்தா டைம் போறது தெரிய மாட்டேங்குது. ஓகேம்மா, பை.
பாய் சக்தி, பத்திரமா போயிட்டு வாங்க.
வரும்போது ஏன்டா வந்தேன்னு கேட்டேன், போகும்போது பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்ற. பரவாயில்ல, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். ஓகே நிவி, பை. ஆமா, நீங்கெல்லாம் கிளாஸை கட்டடிச்சுட்டு எங்கேயோ வெளியில போற மாதிரி இருக்கு. எங்கன்னு ஆஸ் அ ஃப்ரெண்டா நான் தெரிஞ்சுக்கலாமா?
நான் சொல்றேன், பட் நீங்க ஃபீல் பண்ணக்கூடாது, ஓகேவா?
ஓ ஓகே ஓகே, நீ சொல்லாமலே நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஓகே நிவி.
என்ன ஏன் மறுபடியும் டல் ஆயிட்டீங்க? என்ன நான் சொல்லாமலே நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க சொல்லுங்க.
எனக்கு தெரியும் நீ இப்போ எங்க போறேன்னு. சரி, நீ போயிட்டு வா, நான் கிளம்புறேன்.
சக்தி, ஒரு நிமிஷம் நில்லுங்க. என்ன தெரியும் உங்களுக்கு? சரி, நான் எங்க போறேன்னு சொல்லுங்க. நீங்க சொல்லாம இங்க இருந்து நகரக்கூடாது. இப்ப நீங்க சொல்லுங்க நான் எங்க போறேன்னு.
உன்னோட லவ்வரை பார்க்க போறேன், கரெக்டா?
ஆமா சக்தி, நீங்க எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சீங்க?
அதான் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டேன்ல, ஒரு ஃப்ரெண்டு அவ மனசுல என்ன நினைக்கிறான்னு கூடமா தெரியாது. நான் வேற யாரை புரிஞ்சுக்கிட்டேன்னு தெரியல, ஆனா பார்த்த 2 நாள்ல உன்னை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். சரி, எனக்கு இங்க இருந்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீ போ, நீ போய் பாரு, நான் கிளம்புறேன், பை.
சக்தி, ஏன் ஃபீல் பண்றீங்க? நீங்க இந்த மாதிரி ஃபீல் பண்ண எனக்கு கஷ்டமா இருக்கு. ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்ட பிறகு நீங்க இப்படி ஃபீல் பண்ணும்போது பார்க்கறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சக்தி. ப்ளீஸ் என் முன்னாடி ஃபீல் பண்ணாதீங்க.
இல்லை, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். நான் உடனே மறக்க முடியாதுல்ல, அதான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக டைம் எடுத்து மறந்துடுறேன். சரியா? நீ வரி பண்ணிக்காத. ஓகே, நீ போ, நீ போய் பாரு. You carry on, bye.
நீயும் நானும் வெகு நேரம் மனம் விட்டு பேசி சிரித்தாலும் பிரியும் பொழுதில் சில நொடிகள் மௌனம் கொள்வது ஏன் தோழி? புரிதலில் காதல்.
ஏ எம்மாடியோ நிவி, நரேனண்ணா வீடு எவ்வளோ பெருசா இருக்குடி. நீ பேசாம நரேனண்ணா கிட்டயே உன் பிரச்சனையை சொல்லியிருக்கலாம் பாத்துக்க. அவரே சீக்கிரத்துல உன் பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு இருப்பாருடி. அப்படிலாம் பணம் காசை வச்சு யார்கிட்டயும் பழகக்கூடாது எம்னா, அது ரொம்ப தப்பாயிடும். என்னடி நிவி, அவர் வந்து பேசுனதுல இருந்து நீ ஒரு மாதிரி டல்லா இருக்க. அவர் பேசுனதெல்லாம் நீ எங்ககிட்ட சொல்லிட்டதான் எங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. என்னடா அவர் இந்த அளவுக்கு ஃபீலிங்கா பேசியிருக்காரேன்னும் போது எங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. நீ அதுல இருந்து வெளியில வாடி, நீ அதெல்லாம் பெருசா நினைக்காத. நானும் அதான் ட்ரை பண்றேன் வெண்ணிலா. ஆனா அவர் பேசுனது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவர் மனசை காயப்படுறதுக்கு நானும் ஒரு வகையில காரணமாயிட்டேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கில்ட்டியா ஃபீல் ஆகுதுடி. சேச்சே நிவி, நீ எந்த வகையிலுமே காரணம் கிடையாது நிவி. நீ என்ன பண்ணுவ? உங்க அப்பா இப்படி திடீர்னு மாப்பிள்ளை அரேஞ்ச் பண்ணதுக்கு நீ என்ன பண்ணுவ? அந்த மாப்பிள்ளை உன்னை பார்க்க வந்ததுக்கு நீ என்ன பண்ணுவ? யாருக்கும் உன் மனசுல என்ன இருக்குன்னு தெரியாம இவங்கெல்லாம் வந்ததுக்கு நீ என்னடி பண்ணுவ? அதெல்லாம் நினைச்சு நீ ஃபீல் பண்ணாத, சொன்னா கேளு. இப்ப நம்ம நரேனனாவை பார்க்க வந்திருக்கோம். நீ முதல்ல நரேனனாவை பாரு, உன் மனசுல இருக்க பாரம் எல்லாம் குறைஞ்சிரும். ஆமா நிவி, மலர் சொல்றதுதான் கரெக்ட். நீ எதை பத்தியும் யோசிக்காத. நீ நரேனனாவை பார்த்தினாலே நீ ஆட்டோமேட்டிக்கா சேஞ்ச் ஆயிடுவ. சரி, நம்ம நரேனனாவை கூப்பிடலாமா? நம்ம வந்து இவ்வளோ நேரம் ஆகுதுடி, வீட்டில் யாரும் இருக்கிற மாதிரியே தெரியலையே. இவரை எப்படி நம்ம கூப்பிடுறது? அவங்க அம்மா எதனா நினைச்சாங்கன்னா, அவங்க அம்மாவோ இல்லை அப்பாவோ நம்மளை எதனா தப்பா நினைச்சாங்கன்னா, அதுக்கு தான் அவங்கெல்லாம் நம்மளை வெயிட் பண்ண சொன்னாங்க. சரி, நீ ஒரு மாதிரி டல்லா இருக்கிறதுனால தான் நாங்கள் வெயிட் பண்ணாம துரு துருன்னு நரேனா வீட்டுக்குள்ளேயே வந்துட்டோம். இப்போ யோசிச்சு என்ன பிரயோஜனம்? அவர் தான் ஆகட்டும், தப்பா நினைச்சாலும் நினைச்சுக்கிட்டோம். நம்ம கூப்பிடுறத கூப்பிடுவோம். நீ அமைதியா இருந்துக்க, நாங்க கூப்பிடுறோம். நரேனண்ணா, நரேனண்ணா, அம்மா, அம்மா. யார் இந்த பிள்ளைங்க எல்லாம் நம்ம வீட்டுல வந்து நின்றுட்டு நரேனை கூப்பிட்டுட்டு இருக்காங்க? என்னவா இருக்கும்? சரி, என்னன்னு கேட்போம். வாங்கம்மா, வாங்க வாங்க. என்னம்மா, யார் நீங்க? எதுக்குமா என் பையனை கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? அம்மா, நாங்க நரேன் அவர் கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்க, நரேனோட ஃப்ரெண்ட்ஸுங்க. அவருக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டோம், அதான் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கோம்மா. ஓ, நரேனோட ஃப்ரெண்ட்ஸுங்களாம்மா? வாங்க வாங்கம்மா, நான் வேற நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன். வாங்கம்மா உட்காருங்க. நரேன் அவன் ரூம்ல தான் இருக்கான். பெரிய ஆக்சிடென்ட் இல்லம்மா, நல்ல வேலை. அது வரைக்கும் சின்ன அடியோட தப்பிச்சுக்கிட்டான். என்ன நினைச்சுக்கிட்டு வண்டி ஓட்டினான்னு தெரியல. இவனுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், வண்டியை கொஞ்சம் பார்த்து டிரைவ் பண்றா, பார்த்து டிரைவ் பண்றான்னு. காது கொடுத்து கேட்கறதே இல்லம்மா. அம்மா, நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க அவர்கிட்ட சொல்றோம். நாங்க நரேனை பார்க்கலாமா? கண்டிப்பாம்மா. இந்த மேலே போனீங்கன்னா இந்த ரைட் சைடில் இருக்க பார்த்தீங்களா, அதுதான் அவன் ரூம். அங்கதான் இருக்கான். நீங்க போய் அவனை பார்த்து பேசிட்டே இருங்க. நான் உங்களுக்கு டீ காஃபி எதனா போட்டு எடுத்துட்டு வரேம்மா. ஐயோ, அதெல்லாம் எதுவும் வேண்டாம்மா. நாங்க நரேனண்ணாவை தான் பார்க்க வந்தோம். நாங்க பார்த்துட்டு கிளம்புறோம். உங்களுக்கு எதுக்கு சிரமம்? அதெல்லாம் எதுவும் வேண்டாம்மா. அட என்னம்மா, என் பிள்ளைய பார்க்கறதுக்காண்டி இவ்வளோ மெனக்கிட்டு வந்திருக்கீங்க. உங்களை வெறும் வயிற்றோட அனுப்பினா எப்படி? நீங்க போங்க, நீங்க போய் நரேன் கிட்ட பேசிட்டே இருங்க. அம்மா அதுக்குள்ள காஃபி போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன், சரியா? போங்கம்மா, மேலே போங்க. ஆ சரிங்கம்மா, வாங்கடி மேலே போலாம். இந்த பொண்ணு நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. எங்க பார்த்தேன்? இப்பதான் எங்கேயோ பார்த்த மாதிரி ஞாபகம் வருது. ஆனா எங்க பார்த்தேன்னு சரியா ஞாபகத்துல இல்லையே.
அம்மா கொஞ்சம் நில்லுமா. ஆ சொல்லுங்க ஆண்டி. என்ன அந்த பிள்ளைங்களாம் நம்மளை அம்மான்னு கூப்பிட்டது, இந்த பொண்ணு மட்டும் நம்மளை ஆண்டின்னு கூப்பிடுறா, என்னவா இருக்கும்? ஒன்றும் புரியலையே. ஒன்றும் இல்லைம்மா, உன்னை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி ஞாபகத்தில் வருது, ஆனால் சரியா எங்கே பார்த்தேன்னு தான் ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. நீ இதுக்கு முன்னாடி என்னை எங்கேயாவது பார்த்துருக்கியாம்மா? இல்லை ஆண்டி, நான் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் உங்களை பார்க்குறேன் ஆண்டி. ஓ அப்படியாம்மா. ஆனால் எனக்கு இப்போதாம்மா ஏதோ 2-3 நாளைக்கு முன்னாடி உன்னை பார்த்த மாதிரி என் ஞாபகத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் நான் உன்னை எங்கே பார்த்தேன்னு தான் எனக்கு சரியாக தெரியலம்மா. ஒருவேளை நம்ம எங்கேயாவது கடைங்களில் மீட் பண்ணியிருப்போமோ? ஏன்னா எனக்கு உங்களை பார்த்த ஞாபகம் சுத்தமாக இல்லை ஆண்டி. நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் உங்களை பார்க்குறேனே. சரி சரிம்மா, எனக்கு ஞாபகத்துக்கு வரும்போது நான் சொல்கிறேன் எங்கே பார்த்தேன்னு. சரிம்மா நீ போ, நீ மேலே போய் நரேனை பாரு போ, நான் காஃபி எடுத்துகிட்டு வரேன், போங்கம்மா. ஆ சரிங்க ஆண்டி, நான் போகிறேன். இல்லை, இந்த பொண்ணை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன். இந்த பொண்ணை பார்த்த ஞாபகம் எனக்கு நல்லா இருக்கு. ஆனால் நான் எங்கே பார்த்தேன்னு தான் எனக்கு சரியா ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குதே. எங்கே பார்த்தோம்? ச்சே, வயசாயிட்டாலே நமக்கு ஞாபகம் மறதி ஜாஸ்தி ஆயிடுது. எங்கே பார்த்தோன்னு சரியா ஞாபகத்துக்கு வந்து தொலைய மாட்டேதே. இந்த பொண்ணு இங்கேருந்து கிளம்புறதுக்குள்ளார நம்ம எங்கே பார்த்தோன்னு எப்படியாவது யோசிச்சிடணும்.
இதுக்கு மேலே என்னால் நிவியை பார்க்காம இருக்க முடியாது. நான் எப்படியாவது நிவியை பார்த்தே ஆகணும். இன்னைக்கு எப்படியாவது வீட்டுல இருந்து வெளியில போய் அவளை நான் பார்த்தே ஆகணும். இதுக்கு மேலே அவளை பார்க்காம இருந்தேன் கண்டிப்பா எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும். அவளுக்கு என்ன ஆச்சு? அவ எவ்வளோ பெரிய பிரச்சனையில இருக்கா? அவ பிரச்சனையில இருக்கும்போது நான் பக்கத்துல இல்லாம இருக்கேனே, எனக்கு அதுவே ஒரு ஓ ச்சே, எனக்கு என் மேல கோவமா வருது.
நரேன், நரேன் என்னை பற்றி தான் நினச்சிட்டு இருக்காரு. Naren, I love you Naren. Naren.
Nivi, நிவிமா?
ஆமாம் நரேன், உங்கள் நிவி தான் வந்திருக்கேன்.
ஏ நிவி, sorry D Nivi, sorry sorry sorry, I'm really sorry D Nivi.
Naren, எதுக்கு நரேன் நீங்கள் சாரி சொல்கிறீங்க? நான் தான் சாரி சொல்லணும். உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டு என்னால் உங்களை வந்து பார்க்க முடியலையே Naren. I'm sorry Naren, I'm really sorry Naren. I love you, I love you too Naren.
கண்ணிரண்டும் ஜாலம் பேசி காதல் போதை ஏத்துது.
தினம் தினமும் உன் நினப்பு வளைக்கிறதே என்ன தொலை.
ஏய் வெண்ணிலா, அவங்க அம்மா வர மாதிரி சவுண்டு கேட்குதுடி. நம்ம உள்ள போய் நிவியை கொஞ்சம் அலர்ட் பண்ணலாமா? ஆமாம் ஆமாம், அவங்க அம்மா எப்படியும் இந்நேரத்துக்கு காஃபி போட்டுட்டு இருப்பாங்க, கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம நிவி கிட்ட சொல்லிட்டு உள்ள போவோம். நிவி, நிவி, நரேனண்ணா.